ஃபலம்மா தஹபூ பிஹி வாஜ்மவு அன் யஜ்அலுஹு ஃபீ கயாபத்தில் ஜுப் வஅவ்ஹைனா இலைஹி லத்துனப்பி அன்னஹும் பிஅம்ரிஹிம் ஹாதா வஹும் லா யஷூருன். இங்க தான் நம்ம கவனிக்கணும். இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் வஹி அறிவிச்சதா சொல்றான் குர்ஆன்ல. வஅவ்ஹைனா இலைஹி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்தோம். லத்துனப்பி அன்னஹும் பிஅம்ரிஹிம் ஹாதா வஹும் லா யஷூருன். அந்த காரியங்கள் என்னென்ன நடந்துச்சுங்கிறத வந்து நாம் வஹி அறிவித்தோம். அதை அவர்கள் உணர மாட்டார்கள். அந்த வஹி அறிவித்த விஷயத்தை அவர்கள் உணர மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனாலதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட என்ன செய்யறாங்க, வஜாவு அபாஹும் இஷா ஐ யபுகூன், இரவு நேரம் ஆனவுடன் அழுது கொண்டே வந்தார்கள். வஜாவு அபாஹும் இஷா ஐ யபுகூன், அவர்கள் இந்த பத்து சகோதரர்கள் என்ன செஞ்சாங்க, அழுது கொண்டே வந்தார்கள். வந்து சொன்னார்கள், காலு யா அபானா இன்னா தஹபுனா நஸ்தபிகு வ தரக்னா யூசுஃப இந்த மத்தாயினா ஃபஅகலஹு தி வமா அன்த பிமுஃமினின் லனா வலவ் குன்னா சாதிகின். அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, நம்ம என்னதான் உண்மையை சொன்னாலும் தந்தை நம்ப மாட்டாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவர்களே சொல்றாங்க, நாங்க கூட்டிக்கிட்டு போனோம், பொருளை எல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சு அங்க பக்கத்துல இருந்துக்கன்னு சொல்லிட்டு நாங்க ஆடு மேய்க்க போயிட்டோம். ஒரு ஓநாய் வந்து கடிச்சு சாப்பிட்டு போயிருச்சு, யூசுஃபை இழுத்துக்கிட்டு போயிருச்சு, நாங்க எவ்வளவோ காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணோம், முடியல அப்படின்னு சொல்லி வஜாவு அலா கமீசிஹி பிதமின் கதிப், ரத்தம் தோய்ந்த அவர்களுடைய சட்டையை கொண்டு வந்து தந்தையிடத்திலே காட்டினார்கள். இங்க கொஞ்சம் யோசனை பண்ணீங்க பாருங்களேன். யாரையாவது ஒரு மிருகம், சிங்கமோ புலியோ கரடியோ ஏதாவது ஒரு காட்டு மிருகம் சா தூக்கிட்டு போகுது, பிடிச்சிட்டு போகுதுன்னு சொன்னா சட்டையை கலட்டி தனியா வச்சுட்டா கூட்டிட்டு போவோம். இது கொஞ்சமாவது அறிவு வேணாமா? இவர்கள் சொல்லக்கூடிய காரணத்தை பாருங்க. இந்த பாருங்க சட்டை ரத்தம் இருக்குது பத்தியலா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிஞ்சிருச்சு, அல்லாஹ் தான் வாஹினா இலஹி லத்துன் அப்பி அண்ணம் சொல்றானே. அப்பதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எல்லாத்தையும் உண்மையான விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்ட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், வஜாவு அலா கமீசி பிதமின் கதிப் கால, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், பல் சவ்வலத் லக்கும் அன்ஃபுசுக்கும் அம்ரா ஃபசபுருன் ஜமீல். நீங்க செய்யறது தப்பான விஷயமா இருந்தாலும் அது உங்களுடைய ஆன்மா, உங்களுடைய எண்ணம் அதை சரியாக உங்களுக்கு காட்டியிருக்கு, அதனால் நீங்க இந்த தப்பு பண்ணிட்டீங்க. ஆனால் நான் ஒரு நபி என்ற அடிப்படையில் ஃபசபுருன் ஜமீல், அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். அழகிய பொறுமைனா ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அவசியமான ஒரு விஷயம். இது எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. சபருங்கிற அந்த பாக்கியம் இருக்குதே, நிச்சயமா எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்ட நேரத்துல அந்த காட்சியை பார்த்த சஹாபாக்கள் எப்படியாவது அதற்காக பழி வாங்க வேண்டும் என்று துடிக்கின்ற போது நபி அவர்களும் என்ன செய்கிறார் என்ன செய்கிறார்கள் இப்படி ஒரு மோசமான ஒரு நிலைக்கு பழிவாங்கியே தீர வேண்டும் என்று எண்ணுகின்ற போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஹம்சா ரலியல்லாஹுடைய அந்த கொலைக்கு நீங்கள் பழி வாங்க வேண்டும் என்றால் எவ்வளவு அல்லாஹ் தஆலா நம்மளை சமாதானப்படுத்துறான் பாருங்க. எவ்வளவு இக்கட்டான மோசமான ஒரு நிலையாக இருந்தாலும் அந்த நேரத்திலும் பொறுமை என்பது உங்களுக்கு மேன்மையான ஒரு செல்வம் என்பதை அல்லாஹ் சொல்லும் போது, வயின் ஆக்கபுத்தும் ஃபஆகிபு பிமிஸ்லிமா ஊக்கிபுத்தும் பி வலையின் சபர்த்தும் லஹுவ கைருல் லிஸ்ஸாபிரின். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பழி வாங்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி அவர்கள் உங்களுக்கு தீங்கிழைத்தார்களோ அதே மாதிரியான சமமான பழிவாங்கலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அதிலே கூடுதல் என்பது இருக்கக்கூடாது. ஹம்சா அல்லா தஆலா இப்படி கொலை செஞ்சாங்கன்னு சொன்னா நீங்க பழி வாங்கணும்னு துடிக்கிறீங்கல்ல, பார்த்து பார்த்து இப்படி இப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்த்து உங்களால செய்ய முடியுமா? கூடுதலா நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க தப்பு பண்ண மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அழகான ஒரு செய்தியை சொல்றான். வலையின் சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்து அதை மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னு சொன்னா லஹுவ கைருல் லிஸ்ஸாபிரீன், பொறுமையாளர்களுக்கு இதுதான் ரொம்ப நல்லது, பொறுமையாளர்களுக்கு இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். வலையின் சபர்த்தும் லஹுவ கைருல் லிஸ்ஸாபிரீன் வஸ்பிர் வமா சபுருக்க இல்லா பில்லா, வஸ்பிர் வமா சபுருக்க இல்லா பில்லா. பொறுமை என்ற பொறுமையா இருங்க, பொறுமை என்ற குணம் இருக்குதே அது அல்லாஹ்வின் மூலம் கொடுக்கப்படக்கூடிய கிஃப்ட் என்று அல்லாஹ் சொல்றான். வஸ்பிர் வமா சபுருக்க இல்லா பில்லா, அது அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு தான் அந்த அருட்கொடை அல்லாஹ் கொடுப்பான் என்ற விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையில சொல்றான். இதுதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபஸபுருன் ஜமீல், அழகான பொறுமையை நான் மேற்கொள்கிறேன். வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன், நீங்க என்ன வர்ணிச்சு சொல்றீங்களோ அது விஷயத்துல நான் அல்லாஹ்வையே நான் உதவியாக தேடுகிறேன் என்று சொன்னார்கள். இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நம்ம கவனத்துல கொள்ளணும். இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நிலைகளும் ஒரு சுக்குநூறா உடைந்த ஒரு சிதறி போன குடும்பங்களாக இருப்பதை பல குடும்பங்களுடைய நிலைமைகளை பார்க்கிறோம். பாப்பாக்காரர் அத்தாக்காரர் என்ன செய்வாருன்னு சொன்னா நல்ல அழகான தாடி வச்சிருப்பாரு, இங்கெல்லாம் தொழுகை காய்ச்சி போய் நல்ல அற்புதமான முறையில சீதேவியான மனிதரா இருப்பாரு. அவங்க அம்மாவும் நல்ல வணக்கசாலியா இருப்பாங்க, பிள்ளைங்களும் அப்படித்தான் இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு சூழலின் காரணத்தினால் அந்த மகன் தப்பு பண்ணிட்டு வெளியே போகக்கூடிய ஒரு நிலைமை வருது, அல்லது அந்த மகள் தப்பு பண்ணிட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச வரைக்கும் அவர்களை குடும்ப கட்டமைப்பை விட்டு வெளியாக்கிடக்கூடாது. இதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்னன்னு சொன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பொறுமை. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை தான் இதுக்கு நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டு. இன்னைக்கு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சொத்துல பங்கு கேட்டாரு, இல்லாட்டி வேற ஏதாவது பொண்டாட்டி சொல்ல கேட்டாரு, இல்லாட்டி வேற ஏதாவது சொன்னாரு செஞ்சாருங்கிறதுக்காக வேண்டி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போடா, கண்ணில் முழிக்காதடா, இந்த வீட்டு வாசல்லை மிதிச்சிடாத, இப்படிலாம் சொல்லக்கூடிய தந்தைமார்களை தாய்மார்களை நம்ம பார்க்க முடியுது. ஆனா எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் அந்த பிள்ளைகளை வீட்டை விட்டு வெளியாக்குனா கடைசி நேரத்துல அவங்க தௌபா செய்யக்கூடிய பாக்கியமாவது கிடைச்சிரும்.
வீட்டுக்குள்ள வச்சிருந்தா வீட்டை விட்டு வெளியாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஈமான்ல இருப்பாங்களா, ஈமானை விட்டு வெளியே போவாங்களா, எந்த நிலைக்கு போவாங்க, அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆள் இல்லாம போயிடுவாங்க. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிருங்கிறதுனாலதான் பத்து ஆம்பளை பிள்ளைங்களும் செஞ்ச அந்த பயங்கரமான கொலை குற்றம் தான். ஏறக்குறைய அது கொலை குற்றம் தான். ஆளுங்க தள்ளிட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நிலைமை என்ன யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தெரியுமா? தெரியாது. அது என்ன வேணாலும் ஆயிருக்கலாம், உள்ள போய் இறந்திருக்கலாம். அதுக்கு பின்னால அவங்களுடைய நிலைமை என்னங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனா ஏறக்குறைய இது ஒரு கொலை குற்றம். அப்படி இருந்தும் அந்த பிள்ளைகளை பார்த்தவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? ஃபஸபுருன் ஜமீல், நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன். வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன், நீங்க சொல்ற விஷயத்தை நான் அல்லாஹ்வை உதவியாக்கி நான் வந்து ஏத்துக்கிறேன் என்று சொல்லி என்ன செய்யறாங்க, அதை ஏற்றுக்கொள்றாங்க. அந்த குடும்பத்தை என்ன செய்யல, கலைக்கல. பத்து பேரை என் கண்ணில் முழிக்காதீங்க, போங்க வெளியே. நான் எவ்வளவு பாசமா அன்பா ஒரு தாய் இல்லாத பிள்ளைன்னு அரவணைச்சு வச்சிருந்த அந்த பிள்ளையை இந்த மாதிரி அநியாயத்துக்கு போய் தொலைச்சிட்டு வந்துட்டீங்களே, வெளியே போங்க சொன்னாங்களா? இல்ல. இதுதான் சபுருங்கிறது, இதுதான் சபுருன் ஜமீலுங்கிறது. சபுருன் ஜமீலினுடைய இலக்கணத்தை தஃசீரிலே நமக்கு எழுதுவார்கள். அதற்கு பகரமான எந்த விதமான பேச்சும் இல்லாமல் அதை அப்படியே பொறுத்துக் கொள்வதற்கு பேர் தான் சபுருன் ஜமீலுங்கிறது. அதுக்கு பகரமா ஏதாவது ஒரு தவறான வார்த்தையை உபயோகிக்கிறது, திட்டுறது, பேசுறது அல்லது அடிச்சிடுறது, இந்த மாதிரி எந்த பகரமும் செய்யாம நீ சொல்றியா நான் பொறுமையா ஏத்துக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் சபுருன் ஜமீல், அழகான பொறுமை. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சபுருன் ஜமீலை பத்தி அல்லாஹ் தாலா பல இடங்கள்ல சொல்றான். ஃபஸ்பிர் சபுரன் ஜமீலா, நபியே நீங்கள் அழகிய பொறுமையை மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு கூட நபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கின்றான். இப்படி அழகிய பொறுமையினுடைய காரணத்தினால் அந்த குடும்பத்தை என்ன செய்யல, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிரியல. அதனுடைய பிரயோஜனம் கடைசி முடிவின் சமயத்துல தெரியும். காலு யா அபானா அஸ்தக்ஃபிர் லனா துனூபனா இன்னா குன்னா காத்திஈன் கால சௌஃப அஸ்தக்ஃபிர் லக்கும் ரப்பி இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் தஆலா கடைசியா அந்த முடிவினுடைய அந்த வரலாற்றினுடைய முடிவை எப்படி அழகா பேசுறான்னு சொன்னா, அதாவது பொதுவா வந்து ஏதாவது ஒரு போட்டுவிட்டு சுபம்னு போடுவாங்களே கடைசியில, நல்ல நிலைமையில முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா இந்த வரலாற்றை அப்படிதான் முடிக்கிறான். இந்த வரலாற்றை வந்து ஒரு மகிழ்ச்சியோடு முடிக்கிறான். எப்படின்னு சொன்னா எல்லாரும் திருந்திட்டாங்க, தந்தைகிட்ட போய் பணிங்கிறாங்க, பணிஞ்சு அவங்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. வளம் அதாவது எங்களுடைய அருமை தந்தை யா அபானஸ்தக்ஃபிர் லனா, எங்களுக்காக இஸ்திக்ஃபார் பண்ணுங்க, துனூபனா இன்னா குன்னா காத்தி, நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப யூஸ் அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால சௌஃபா அஸ்தக்ஃபிர் லக்கும் ரப்பி, நீங்க திருந்திட்டீங்கல்ல, உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுறேன்.